அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்து அருமை சகோதர சகோதரிகளே அல்லாஹின் நல்லடியார்களே இந்த மிக பெரிய பாவங்களை செய்யக்கூடியவர்களுக்கு மறுமை நாளில் அவருக்கு இரட்டிப்பு வேதனை அளிக்கப்படும் என்று அல்லாவின் தூதர் நபிசல்லாஹு அலஹி வசலம் அவர்கள் கூறினார்கள் என்ன அந்த பெரிய பாவம் புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது அப்துல்லா இபுனு மசூத் அலி அல்லாஹ் அன்பு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் அல்லாஹுவின் தூதர் நபிசல்லாஹு அலைவசலம் அவர்களிடம் இறை தூதர் அவர்களே உயர்ந்தோன் அல்லாஹ்விடம் பெரிய பாவம் எது என்று ஒருவர் கேட்டார் நபிசல்லாஹ் ஹுலிவசலம் அவர்கள் அல்லாஹ் உன்னை படைத்திருக்க அவனுக்கு நீ இணை கற்பித்து வணங்குவதாகும் என்று பதிலளித்தார்கள் மேலும் அவர் பிறகு எது என்று கேட்க நபிசல்லாஹ் ஒலிவசலம் அவர்கள் பிறகு உன் குழந்தை உன்னுடன் உணவு உண்பதை அஞ்சி அதை நீ கொன்று விடுவதாகும் என்று பதிலளித்தார்கள் அவர் பிறகு எது என்று கேட்க நபிசல்லாஹ் ஒலிவசலம் அவர்கள் உன் அண்டை வீட்டாரின் மனைவியுடன் விபச்சாரம் புரிவதாகும் என்று பதிலளித்தார்கள் அப்போது நபிசல்லாஹலை வசலம் அவர்களின் இந்த கூற்றை உறுதிப்படுத்தும் வகையில் அல்லாஹ் திருக்குரான் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் அறுபத்தி எட்டாவது வசனத்தை அருளினான் இன்னும் அவர்கள் ரெனில் அல்லாஹுடன் வேறொரு நாயனை வணக்கத்திற்குரியவனாக பிரார்த்தித்து அழைக்க மாட்டார்கள் அல்லஹா தடுத்திருக்கும் எந்த உயிரையும் அவர்கள் உரிமையின்றி கொலை செய்துவிடவும் மாட்டார்கள் அவர்கள் விபச்சாரமும் செய்ய மாட்டார்கள் எவரேனும் இவைகளை செய்ய முற்பட்டால் அவர் அதற்குரிய தண்டனையை சந்திப்பார் அதாவது அவர்கள் அல்லாஹுடன் வேறு எந்த தெய்வத்தையும் அழைக்க மாட்டார்கள் அல்லாஹ் தடை விதித்துள்ள எந்த உயிரையும் நியாயமின்றி அவர்கள் கொலை செய்ய மாட்டார்கள் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள் யாரேனும் இச்செயலை செய்தால் அதற்குரிய தண்டனையை பெற்றே தீருவார் மறுமை நாளில் அவருக்கு இரட்டிப்பு வேதனை அளிக்கப்படும் என்ற திருக்குறான் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் அறுபத்தி எட்டாவது வசனத்தை அல்லாஹ் அருளினான்